காலம் பேசாது ஆனால் பதில் சொல்லும் அப்படின்னு தலைவர் Rajinikanth அவர்கள் ஒரு விஷயம் சொன்னாங்க. அது எவ்வளோ கரெக்டாக இருக்குது அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டாக நம்மளும் அப்பப்போ வீடியோ போட்டுகிட்டே தான் இருக்கோம். அதுவும் தலைவர் Rajinikanth அவர்களை விமர்சனம் பண்ணவங்க எல்லாருக்குமே காலம் வந்து சிறப்பான தரமான சம்பவங்களை செஞ்சிட்டே தான் இருக்குது. இப்போது விஜய்க்கும் அவரது ரசிகர்களுக்கும் என்ன நடந்துட்டுருக்கு அப்படிங்கிற விஷயம் அவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். விஜயை வந்து சோசியல் மீடியாவிலையாக இருக்கட்டும், செய்தி சேனல்கள்லையாக இருக்கட்டும், அல்லது அரசியல்வாதிகளாக இருக்கட்டும், எல்லாருமே விஜயை வச்சு செஞ்சிட்ருக்காங்க. அரசியலில் வந்து அவருக்கு இவ்வளோ பெரிய ஒரு அடி விழும்னு அவர் எதிர்பார்த்துருக்கவே மாட்டார். இப்போ ஒன் இண்டியாவில் ஒரு செய்தி ஒன்று வெளியிட்டிருந்தாங்க. விஜய் விஜயம் கரூர் போவது உறுதி, தேதி பின்னர் அறிவிக்கப்படும், உச்சக்கட்ட குழப்பத்தில் விஜய் அப்படின்னு. இந்த தேதி பின்னர் அறிவிக்கப்படும் அப்படிங்கிறத தலைவர் Rajinikanth அவர்கள் அரசியலுக்கு வர்றது உறுதின்னு சொன்னாங்க இல்லையா? அதுக்கப்புறமா தலைவர் அரசியலுக்கு வரலன்னு சொன்ன பிறகு விஜய் ரசிகர்கள் வந்து இதை ஒரு ட்ரால் மெட்டீரியலாக யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அரசியலுக்கு வருவது உறுதி, ஆனால் தேதி பின்னர் அறிவிக்கப்படும் அப்படின்னு அவனுங்க வந்து சோசியல் மீடியாக்களில் கம்பு சுற்றிட்டு இருந்தானுங்க. இப்போது அந்த கர்மா அவங்களையே துரத்தி அடிக்குது. விஜய் கரூர் போகிறது உறுதி, தேதி பின்னர் அறிவிக்கப்படும் அப்படின்னு செய்தி சேனல்கள் முதற்கொண்டு விஜயை கலாய்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. தலைவர் போல் ஒரு நல்ல மனிதரை நம்ம விமர்சனம் பண்ணுறதுக்கு முன்னாடி யோசிக்கணும். ஆனால் சோசியல் மீடியாக்களில் விஜய் ரசிகர்கள் சர்வசாதாரணமாக தலைவர் Rajinikanth அவர்களை விமர்சனம் பண்ணுறாங்க. அதை விஜயும் கண்டுக்காமல் இருக்கார். இத்தனைக்கும் அவருடைய ஆடியோ லான்ச் மேடையில் காக்கா கழுகுன்னு சொல்லிட்டு ரவுண்ட் அடிக்கிறாரு. தலைவர் சொன்ன அந்த காக்கா கழுகு கதை வந்து ஜென்ரலாக பொதுவாக சொன்ன ஒரு விஷயம். அதை அவங்களாவே எங்களை தான் சொன்னார் காக்கான்னு அப்படின்னு சொல்லிட்டு வாண்டடாக வண்டியில் ஏறி அதை விஜய் முதற்கொண்டு எல்லாருமே அதை வந்து ஆமோதித்து அந்த மேடையில் ரவுண்ட் அடித்த விஷயங்கள்லாம் தலைவரோட ரசிகர்கள் மறக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அதுக்கு எலெக்ஷனில் தான் வச்சு செய்யலான்னு தலைவரோட ரசிகர்கள் காத்திருந்தாங்க. பட் எலெக்ஷனுக்கு முன்னாடியே இப்படி விஜய் வந்து எலெக்ஷனில் நிற்பாரா நிற்க மாட்டாராங்கிறதே சந்தேகப்படும் அளவுக்கு சம்பவங்கள்லாம் நிறைய நடந்துகிட்ருக்கு. யாரெல்லாம் எதிர்த்து பேசினாரோ அவங்க கூடவே கூட்டணி அப்படிங்கிற அளவுக்கு இப்போது நிறைய விஷயங்கள் நடந்துகிட்ருக்கு. சரி, அது என்னமோ நடந்துட்டு போகுது. மொத்தத்தில் தலைவரை விமர்சனம் பண்ணுறவங்க எல்லாருக்குமே காலம் வந்து ஒரு சிறப்பான தரமான பதிலடியை கொடுத்துட்டே தான் இருக்குது.